அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்றைய தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா என்பதாகும். பக்தி இலக்கியங்களின் அடிப்படையில் ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியும் தர்மத்தின் வெற்றியுமாக அமைகிறது என்பதே நிச்சயமாகும். ராவணன் மிகவும் சக்தி வாய்ந்த அரசன். தன் சக்தி மற்றும் பக்தியால் பகவான் சிவனை நெருங்கியவர். அவர் தனது ஆளுமையின் உச்சத்தில் இருந்தார். ஞானம், சக்தி மற்றும் திறமை வாய்ந்தவர். அவர் புகழையும் தலைமைத்துவத்தையும் உணர் உணர்ந்தாலும் அவரது ஆணவம்தான் அவனுக்கு பின்னர் மிகப்பெரிய சவாலாக மாறியது. ராவணன் தன்னுடைய கல்வியையும் சக்தியையும் சுயநலமாக பயன்படுத்தியதால் தர்மத்தின் வழியை விட்டு விலகினான். சீதையை ஒரு பொருளாக கருதி அவளை அபகரிக்க முயற்சிப்பது ஆணவத்தின் வெளிப்பாடாகவே உள்ளது. ஆனால் அவரது பெரும் ஆணவமே அவரது வீழ்ச்சிக்கான காரணம். ராவணன் சீதை மீது தகாத ஆசையை வளர்த்ததோடு ராமருடன் பகையை வளர்த்தார். இதை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது அவரது வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வி என்று கூறலாம். அவருடைய அறிவும் சக்தியும் கூட அவரை காப்பாற்ற முடியவில்லை. ஏனென்றால் அவர் தர்மத்தின் கோட்பாடுகளை மீறினார். இவ்வாறு இருந்த போதும் அவரிடம் இருந்த ஆணவம் அவரை தோல்வியடைய செய்தது. மாரீசனிடம் அவரது ஆணவம் வென்றது. ஜடாயுவிடம் அவரது ஆணவம் வென்றது. ராவணன் அவைக்களம் சென்ற அங்கதனும் ராவணா தேவியை விடுக, அன்றேல் அவைக்களம் புகுந்து உன் ஆவியை விடுக என்ற போதும் ராவணன் கேட்கவில்லை. அங்கு அவரது ஆணவம் வென்றது. கும்பகர்ணனும் ஆறு மாத காலம் தூக்கத்திற்கு பின் எழுந்தவர் தன் அண்ணனிடம் வந்து, அண்ணா, நீ இன்னும் சீதையை விடவில்லையா? இது விதியின் வன்மை என்ற போதும் கேட்கவில்லை. அங்கு அவரது ஆணவம் வென்றது. ராவணனின் மனைவி மண்டோதரி சொல்லியும் கேட்கவில்லை. அங்கும் அவரது ஆணவம் வென்றது. தர்மம் என்றால் சரியான பாதையில் நடப்பது, நியாயத்தை நியாயத்தை பின்பற்றுவது ஆகும். ராமர் தனது வாழ்க்கையில் இந்த தர்ம சிந்தனையை முன்னிட்டு செயல்படுகிறார். ரா ராவணா ராவணா இன்று போய் போருக்கு நாளைக்கு வா என்றார். பகைவனாக இருந்தாலும் ராவணனின் பெருமையையும் திறமையையும் ராமர் புரிந்து கொண்டு அவனுக்கு உரிய மரியாதையை வழங்கினார். இது தர்மத்தின் வழியில் நியாயத்தை நிலைநிறுத்தும் ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாகும். ஆனால் ராவணன் வந்திருப்பது நாராயணன்தான் என உணர்ந்து அவர் கையால் நம் உயிர் நீங்க வேண்டும், நமக்கு அப்போதுதான் மோட்சம் என்று மறுநாள் போருக்கு வந்தான். பல இடங்களில் அதர்மம் வெற்றி பெற்ற போதும் தர்மத்தின் முன்னால் தோ தோல்வியை தழுவியது.
இராவணனின் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியாக மாறியது. ராவணன் தன்னை எல்லாவற்றிற்கும் மேலாக வைத்தார். அதற்கு எதிராக நியாயத்தை பேணிய ராமர் தர்மத்தின் அடிப்படையில் செயல்பட்டார். இதுவே ராமருக்கும் ராவணனுக்கும் இடையே ஒரு முக்கியமான வேறுபாடு ஆகும். இதன் மூலம் ஆணவத்தின் தோல்வியானது ராவணனின் தீய ஆசைகள் அவனின் வீழ்ச்சிக்கு காரணமாகின்றன. அடுத்ததாக தர்மத்தின் வெற்றியானது ஸ்ரீராமரின் வாழ்க்கை மற்றும் செயல்கள் நியாயம் நீதியையும் நிலைநிறுத்துகின்றன. அறம் வெல்லும், தர்மம் கடைசி வரை நிலைத்திருக்கும் என்பதற்கா என்பதற்கான சான்றாக ராவணனின் வீழ்ச்சி காரணமாகிறது. இதன் மூலம் ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியாகவும் தர்மத்தின் வெற்றியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.